எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே.
வேண்டாம்ப்பா, வேற ஒரு பெண்ணை பார்த்து முடிப்போன்னு தான் ஆரம்பத்தில் எல்லாருமே சொன்னாங்க. தம்பி முறை எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் இவங்களை தான் முடிப்பேன், இல்லைன்னா நான் மருந்து குடிச்சு செத்து போயிடுவேன்னு சொல்லி அன்னைக்கு வாலிப பிராயத்திலேயே சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக திருமணத்தை நடத்தி வச்சாங்க. ஒரே ஒரு முறை நான் திருவாடனைக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறேன். அங்கே வார்டனாக ரெண்டு பேருமே வார்டனாக இருக்காங்க. என்னுடைய அண்ணன் திருமிகு சீராளன் அவர்களை பார்ப்பதற்காக நான் சென்றிருந்த பொழுது அவர்களது
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் உங்களை வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். நான் போகிற இடத்தை அறிந்திரு அறிந்திருக்கிறீர்கள், வழியும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் என்றார் என்பது.
நியூ இயருக்கு இங்கே நல்லா கொண்டாடுவாங்க. கிறிஸ்மஸுக்கு அங்கே இருப்பேன், நியூ இயருக்கு இங்கே இருப்பேன். அப்படி எல்லா நேரங்களையும் எங்கள் அப்பா சித்தப்பா எங்கள் கூட இருந்து எங்களை அரவணைச்சு கொண்டு வந்தாங்க. பிள்ளைகளும் கூட ஊழியத்தின் பாதையில் இருக்கிறவங்களத்தையும் எங்கள் தங்கச்சிக்கு மாப்பிள்ளையாக வரணும்னு சொல்லி விரும்பினாங்க. எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்தோம். இருந்தாலும் ஊழியத்துக்கு ஊழியக்காரராக ஒரு போதரவே அவரை மறுமணம் அடைஞ்சிருக்காங்க. தம்பி.
இயேசுவுக்காக வாழ்ந்திடுவோம். பிரியமானவர்களே, அருமையான சந்திரசேகரன் ஐயா அவர்களை இந்த பதினாறாவது நாளிலே நாம் நினைவு கூறும்படியாய் கடந்து வந்திருக்கிறோம். இந்த குடும்பத்தின் மக்களை ஆறுதல் படுத்தும்படியாய் உற்றார் உறவினர்களாய், இணையதள பந்தங்களாய்,
என்னடா எடுக்கிற?
நண்பர்களாய் உங்களை நாம் இந்த குடும்பத்தின் மக்களை ஆற்றுப்படுத்தும்படியாய் தேற்றும்படியாய் கூடி வந்திருக்கிறோம். அநேக இடங்களிலிருந்து நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள். நிமித்தமாய் அருமையான அருட்திரு ஜி பி ராஜா ஐயா அவர்கள் பணியாற்றி இருக்கிற பழனி குருசேரத்திலிருந்து அருமையான ராஜேந்திரன் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் குடும்பத்தின் சார்பாக வரவேற்கிறோம். மாத்திரமல்ல, குடும்பத்தை ஆறுதல் படுத்தும்படியாய் போதக பிதாக்களாக வருகை தந்திருக்கிற அருமையான பெருமதிப்பிற்குரிய மதுரை லோக்கல் கவுன்சிலுடைய கவுன்சில் சேர்மனாக இருக்கிற அன்பிற்கும் மரியாதைக்குரிய இப்போ தற்போது அருப்புக்கோட்டை டவுன் டவுன் குருசேரத்தினுடைய குருவட்ட தலைவருமாய் இருக்கிற அருட்திரு ரஞ்சன் கனகமணி ஐயா அவர்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். அவரோடு கூட உதவி ஆயராக பணியாற்றுகிற அருமையான ஜாய்சன் ஐயா அவர்களையும் அன்போடு நான் வரவேற்கிறேன். பெரியகுளம் தெற்கு குருசேரத்தினுடைய குருவட்ட தலைவராக இருக்கிற அன்பிற்கும் மதிப்ப மதிப்பிற்குரிய ஈசாக் ஐயா அவர்களையும் அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வேளையிலே குடும்பத்தை ஆற்றுப்படுத்தும்படியாய் ஆண்டுடைய வார்த்தை வழியாய் தேற்றும்படியாய் நம்ம இருக்கிற மதிப்பிற்கு மதிப்பிற்கும் அன்பிற்குரிய திரு ரஞ்சன் கனகமணி ஐயா அவரிடத்திலே அன்போடு நான் கேட்கிறேன்.
நாளும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக வாய்ப்பை கொடுத்த அருமையான குருவானார் ஐயா அவர்களுக்கும் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான ஐயாவுடைய வாழ்வுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது, அவர்கள் இந்த உலகத்தின் பாடுகளை விட்டு ஒளிந்து ஆண்டவருடைய சமூகத்தில் இளைப்பாறுவார்கள் என்று சொன்னது போல நேர்மையாய் நடந்து இன்றைக்கு சமாதானத்துக்குள் பிரவேசித்திருக்கிற அருமையான ஐயாவுடைய வாழ்வுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே கடவுளுக்கு மகிமையாக சாட்சியா நின்று ஆண்டவருக்கு மகிமையாக ஆண்டவருடைய பணிகளை செய்வதிலும் குறிப்பாக தன்னுடைய மகனை ஆண்டவருடைய பணிக்கென்று அர்ப்பணித்து இந்த நாளிலே அவர்கள் நமக்கு முன்பதாக நல்ல ஒரு ஆவிக்குரிய அடிச்சுவடுகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். பவுல் எவ்விதமாக நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேனோ அதே போல நீங்களும் பின்பற்றுங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியாக அருமையான ஐயா அவர்கள் நமக்கு முன்பதாக நல்ல ஒரு ஆவிக்குரிய விசுவாச வாழ்வை வாழ்ந்து அவைகளை பின்பற்றும்படியான நல்ல ஒரு அடிச்சுவடுகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிற வண்ணமாக மரித்தும் இன்னும் பேசுகிறான். இன்றைக்கு அவர்கள் கர்த்தருக்குள்ளாக நித்திரை அடைந்திருந்தாலும் அவரிடத்திலே காணப்பட்ட நல்ல ஆவிக்குரிய பண்புகளை குறித்து நாம் இரண்டு பேர் சாட்சியாக பகிர்ந்து கொள்ள கேட்டோம். ஆக இப்படிப்பட்ட நல்ல சாட்சிகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எபிரேயர் பனிரெண்டு ஒன்னிலே வாசிக்கிற வண்ணமாக மேகம் போல் இத்தனை திரளான சாட்சிகள் என்று சொன்ன வார்த்தையின்படியாக அந்த திரளான சாட்சிகளோடு அருமையான ஐயா அவர்களும் நமக்கு முன்பதாக நல்ல ஒரு சாட்சியை விட்டு சென்றிருக்கிறார். அவருடைய வாழ்வுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். குடும்பத்தின் மக்களுக்கு ஆண்டவர் சகல ஆறுதலை கொடுக்கும்படியாக தொடர்ந்து நாம் வேண்டுதல் செய்வோம். நாம் வாசிக்க கேட்ட யோவான் நற்செய்தி நூலிலே பதினான்காம் அதிகாரம் முதல் வசனத்திலே இவ்விதமாய் வாசிக்கிறோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இது சீஷர்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அவளோடு ஆண்டவர் ஊழியம் செய்கிறார். நிச்சயமாகவே எருசலேம் போய் அவர் சிலுவையிலே அறையப்பட்டவராய் மரிக்க போகிறார். நிச்சயமாகவே தன்னுடைய பிரிவு நிமித்தமாக அந்த சீஷர்கள் கலங்குவார்கள், வேதனைப்படுவார்கள், துக்கப்படுவார்கள் என்பதை அறிந்து ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, நீங்கள் என்னிடத்துல விசுவாசமாய் இருங்கள் என்று ஆண்டவர் சீஷர்களுக்கு சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஏன் தம்முடைய சீஷர்கள் தன்னிடத்துல விசுவாசம் வைக்க வேண்டும் என்று சொல்லி இதே அதிகாரத்திலே அங்கே சொன்ன மூன்று காரியத்தை மாத்திரம் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இரண்டாம் வசனத்து முதல் அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்துல விசுவாசமாய் இருங்கள் என்று சொன்ன ஆண்டவர் ஏன் சீஷர்கள் தன்னிடத்துல விசுவாசம் வைக்க வேண்டும் என்று அங்கே சொல்லுகிறார். நான் போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். இந்த உலகத்திலே நான் சிலுவையில அறைந்து நான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிர்த்தெழுந்து பிதாவினிடத்திலே போக போகிறேன், ஏறி போக போகிறேன். எதற்காக? உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணும்படியாய் போகிறேன். அந்த ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பதாக நீங்களும் என்னிடத்திலே இருக்கும்படியாக உங்களை என்னிடத்திலே சேர்த்துக் கொள்வேன். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே அருமையான ஐயா அவர்களுக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆண்டவர் ஆயத்தம் செய்து இன்றைக்கு தம்மோடு கூட இருக்கும்படியாக என்ன செஞ்சிருக்கிறாரு? ஆண்டவர் அவரை அழைத்திருக்கிறார் என்று வேதத்துல இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். நிச்சயமாகவே அருமையான தகப்பனார் இன்றைக்கு ஆண்டவர் அவர்களுக்கென்று ஆயத்தம் செய்து வைத்திருக்கிற அந்த ஸ்தலத்திலே ஆண்டவரோடு தங்கியிருக்கும்படியாக ஆண்டவரோடு தங்கி இருக்கும்படியாக அவர்கள் சென்றிருக்கிறார்கள். யோவானுக்கு எழுதின வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். சிங்காசனத்துக்கு முன்பதாக திரளான கூட்ட மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று சொல்லி யோவானிடத்திலே கேட்கப்படுகிறது. அங்கே சொல்லப்படுகிற ஒரு காரியம், இவர்கள் ஆண்டவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள். இவர்கள் எதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள்? ஆண்டவரோடு வாசம் பண்ணும்படியாக அவர்கள் ஆண்டவரிடத்திலே வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த திரள் கூட்ட மக்களோடு அருமையான ஐயா அவர்கள் இணைந்து ஆண்டவரை சேவிக்கும்படியான ஒரு பாக்கியத்தையும் ஆண்டவரோடு தங்கியிருக்கும்படியான ஒரு பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவரோடு அவர்கள் இரவும் பகலும் ஆண்டவரை சேவிக்கும்படியான ஒரு பாக்கியமுள்ள வாழ்வுகளாக கடந்து சென்றிருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியானவரும் அவளோடு கூட வாசம் பண்ணுவார். இன்றைக்கு ஆண்டவர் அவருக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் செய்து தம்மோடு கூட இருக்கும்படியாக ஆண்டவர் அழைத்திருக்காக. இன்றைக்கு அருமையான ஐயா அவர்கள் எங்க இருக்கிறாங்க? ஆண்டவரோடு இருக்கிறாங்க. நிச்சயமாகவே இந்த உலகத்தின் முடிவு நித்தியத்தின் துவக்கமாக இருக்கிறது. ஆகவே தான் பவுல் சொல்கிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு நான் மறை மரணிப்பதின் மூலமாக என்ன செய்ய முடியும்?
எனக்கு ஆதாயம்.
ஆண்டவரோடு கூட இருக்க முடியும். இரவும் பகலும் அவரை சேவிக்க முடியும். அவர் என்ன செய்வார்? என்ன மேய்த்து ஜீவ தண்ணீரண்டையில நடத்துவாரு. என் கண்ணீரில் யாவும் என்ன செய்வாரு?
துடைப்பார்.
துடைப்பார். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளாக அப்படி ஆன்மா கடந்து சென்றிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அருமையான ஐயா அவர்கள் கர்த்தரோடு கூட இருக்கிறார்கள் என்ற விசுவாசத்திலே நாம் என்ன செய்யக்கூடாது? கலங்கக்கூடாது. தெசலோனிக்கே திருச்சபை மக்கள் கலங்கி கொண்டிருக்கிற வேளையிலே பவுல் எழுதுகிறார், நீங்க இப்படி என்ன செய்யக்கூடாது? கலங்க கூடாது. ஏனென்றால் நிச்சயமாகவே கர்த்தருக்குள்ளாக மரிக்கிறவர்கள் ஒரு நாளிலே ஆண்டவரோடு வருவார்கள் என்று சொல்லுகிறார். எக்காளங்கள் தொனிக்கும். நிச்சயமாகவே ஆண்டவர் ராஜாதி ராஜாவாய் வருகிற பொழுது நிச்சயமாகவே என்ன செய்வாங்க? கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பாங்க.
மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
பின்பு உயிரோடு இருக்கும் நாம மறுரூபமாக்கப்படுவோம்.
இருக்க நாமும்
நாம் மறுரூபமாக்கப்பட்டு என்ன செய்யப்படுகிறாரு? இவ்விதமாய் நாம் எல்லோரும் எங்க இருப்போம்?
மாய்
கர்த்தரோடு கூட இருப்போம். இவ்விதமாய் நாம் எல்லோரும் கர்த்தரோடு இருப்போம். இன்றைக்கு ஆண்டவரோடு கூட இருக்கும்படியான அந்த ஒரு பாக்கியமுள்ள ஒரு வாழ்வுக்குள்ளாக அவர்கள் கடந்து சென்றிருக்கிறார். ஆகவே நம்முடைய இருதயம் என்ன செய்யக்கூடாது? கலங்கக்கூடாது. என்ன செய்யணும்? விசுவாசமாய் இருக்கணும். நிச்சயமாகவே ஆண்டவர் எனக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் செய்து செய்து வைத்திருக்கிறாங்க. யோபு பக்தன் சொல்லுகிறார்களே, என் மீட்பர் என்ன செய்யறாரு?
உயிரோடு இருக்க
உயிரோடு இருக்கிறார். அவர் என்ன செய்வாரு? ஒரு நாளில கண்மலையில விழுந்து என்ன செய்வாரு? நிற்பாரு. அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய கண்களே காணும்.
தான்
கர்த்தருக்குள்ளாக மரித்திருக்கிற பரிசுத்தவான்கள் ஆண்டவரோடு வருவார்கள். அருமையான ஐயா அவர்கள் என்ன செய்வாங்க? வருவார்கள். அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய முகமே நம்முடைய கண்களே காணும்.
காணும்.
இந்த விசுவாசத்திலே நாம் ஆறுதல் அடையும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவதாக அங்கே சொல்லுகிறார் பதினெட்டாம் வசனத்திலே, நான் உங்களை என்ன செய்ய மாட்டேன்?
நான் உங்களுக்கு திக்கற்ற
திக்கற்றவர்களாக விடேன். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்ன செய்யுங்க, என்னிடத்துல விசுவாசமாயிருங்க. ஒருபோதும் ஆண்டவர் நம்மை திக்கற்றவர்களாக விடுகிற தேவன் அல்ல. அநேக நேரத்திலே நமக்கு முக்கியமானவர்கள் கர்த்தருக்குள்ளாக மரிக்கும் பொழுது இனி எனக்கென்று யாரு இருக்கா, இனி எனக்கென்று யார் இருக்கா என்று சொல்லி நாம் கலங்கி கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் சொல்றாரு, நான் என்ன செய்யறேன், உங்க கூட இருக்கிறேன், நான் உங்களை என்ன செய்ய மாட்டேன், ஒருபோதும் திக்கற்றவர்களாக விட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரும் மரித்து மூன்று நாள் உயிர்த்தெழுந்து அவர்களுக்கு கடைசியை சொல்லி போன வார்த்தை என்ன, இதோ சகல நாட்களிலும் உங்கள் கூடவே இருக்கிறேன்.
நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்.
ஒருபோதும் ஆண்டவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அநேக நேரத்திலே நமக்கு முக்கியமானவர்கள் மரிக்கும் பொழுது, ஒரு கைவிடப்பட்ட நிலையை உணரும் பொழுது, ஒருவேளை நான் திக்கற்று போய்விட்டேனோ என்று சொல்லி உணர்கிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உங்களை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன், திக்கற்றவர்களாக விடேன், நான் உன் கூடவே இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழிநடத்தி கொண்டு வருகிறார். மோசே மரித்து போகிறார். மோசே மரித்து போன உடனே யோசுவாவுடைய விசுவ யோசுவாவுடைய இருதயம் என்ன செய்யுது, கலங்குது, திகைத்து கொண்டிருக்கிறார்.
கலங்கு
ஆண்டவர் சொல்றாரு, யோசுவாவே திகையாதே, கலங்காதே.
கலங்காதே, நான் உன்னை
அங்க என்ன சொல்றாரு, இவ்வளவு நாள் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த மோசே மரித்து போய்விட்டாரே, இனி இந்த ஜனத்தை யார் நடத்துவது? இன்றைக்கு அநேக நேரத்திலே நம்முடைய குடும்பத்திலே முக்கியமானவர்கள் மரிக்கும் பொழுது இனி யார், இனி யார் துணை செய்வார், இனி யார் வழி நடத்துவார், என்னுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு கலங்கி கொண்டிருக்கு. யோசுவாவும் கலங்குகிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, திகையாதே, கலங்காதே, நான் மோசே இழந்தது போல உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை.
கலங்காதே, நான் உன்னோடானே இருப்பேன், உன்னை கைவிட
ஒருபோது ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை திக்கற்றவர்களாக விடுகிற தேவன் அல்ல. அவர் எப்போது நம்மோடு இருக்கிற ஆண்டவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு ஆண்டவர்.
மாறாதவர்.
ஆகவே தான் அவர் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக என்ன செய்யுங்க, என்னிடத்துல விசுவாசமா இருங்க, நான் உன் கூட இருப்பேன், நான் உன் கூட இருப்பேன். எப்ப எது வரைக்கும் இருப்பாரு? உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நம்மோடு இருக்கிற ஆண்டவர்.
சகல நாள்
ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒருபோது என்ன செய்ய வேண்டாம், கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். நிச்சயமாகவே மோசேயோடு இருந்த ஆண்டவர், யோசுவாவோடு இருந்த ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு இருப்பார். அருமையான ஐயா பேர் என்ன? சந்திரசேகரன் ஐயாவோடு இருந்த ஆண்டவர் தொடர்ந்து இந்த அருமையான குடும்பத்தின் மக்களோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இருப்பார். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ திகையாதே, கலங்காதே, நான் உன் கூடவே இருப்பேன். நீ போகிற இடமெல்லாம் நம்மோடு வருகிற ஆண்டவர், நாம் செய்கிற காரியங்கள் எல்லாம் அனுகூலமாய் வாய்க்க செய்கிற ஆண்டவர். நிச்சயமாகவே இந்த அருமையான குடும்பத்தாரோட ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கூட இருப்பார். அவருடைய பிரசன்னம் எப்பொழுது இருக்கும், அவருடைய மகிமை எப்பொழுது உங்க கூட இருக்கும். ஒருபோதும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியாக இதை யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்காக வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் உங்களுக்கு கொடுக்கிறது இல்ல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
வைத்து போகிறேன், என்னுடைய உங்களுக்கு கலங்காமல் பயப்படாமல் இருப்பதாக.
எப்பொழுதெல்லாம் கலங்கி நிற்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் ஒரு எதிர்காலத்தை நினைத்து பயத்து பயம் நிறைந்த சூழலில் இருக்கிறோமோ, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கலங்க வேண்டாம், நீங்க பயப்பட வேண்டாம், என்னுடைய சமாதானத்தை என்ன செய்றேன், உங்களுக்காக தருகிறேன். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற ஆண்டவர். ஆண்டவராலே நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார் என்று சொன்னால் இந்த உலகம் அந்த சமாதானத்தை என்ன செய்ய முடியாது, எடுத்து போட முடியாது. உலகத்தால் எடுத்து போட முடியாத ஒரு தெய்வீக சமாதானத்தை கொடுக்கிற ஒரு ஆண்டவர். ஆண்டவர் ஆண்டவரை குறித்து பவுல் சொல்லும் பொழுது அவர் சகல ஆறுதலின் தெய்வம். நிச்சயமாகவே ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை ஆற்றுகிறவராகவும் தேற்றுகிறவராகவும் இருக்கிறார். ஆகவே ஒருபோது நாம் என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். அவர் நம்மை விசாரிக்கிற ஒரு ஆண்டவர். அவர் நம்மை விசாரிக்கிற ஆண்டவராய் இருக்கிறதுனாலே நம்முடைய கவலைகள் எல்லாம் என்ன செய்யணும், அவர் மீது வைத்து விட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்பின் தேசத்திலே கலங்கி கொண்டிருக்கிறாங்க, பயந்து கொண்டிருக்கிறாங்க, தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறவர்களே ஆண்டவர் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று சொல்லுகிறார். என் ஜனம் ஆறுதல் இல்லாமல் இருக்கிறது, என் ஜனம் தேர்தல் இல்லாமல் இருக்கிறது, அவள் கலங்கி கொண்டிருக்கிறாங்க, விசுவாசத்திலே குறைந்திருக்கிறாங்க. ஆகவே அவர்களை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு கடைசியா என்ன சொல்றாரு, நானே அவர்களை ஒரு தாய் தேற்றுவது போல என்ன செய்ய போறேன், தேற்ற போகிறேன். ஆண்டவர் ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றுகிற ஆண்டவர், நம்மை ஆற்றுகிற ஆண்டவர். நிச்சயமாகவே அந்த சகல ஆறுதலின் தேவன் தாமே இந்த அன்பு குடும்பத்தாருக்கும் நமக்கும் நீங்காத நித்தியமான தெய்வீக சமாதானத்தை கொடுத்து நிச்சயமாகவே ஆண்டவருடைய வருகை நாட்களிலே அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய கண்களே கர்த்தரையும் கர்த்தருக்குள்ளாக மரித்திருக்கிற பரிசுத்தவான்களையும் காண்போம் என்ற விசுவாசத்துல நாம் ஆறுதலடைய கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.
இந்த வேளையிலே துன்பத்தின் பிடியிலே துக்கத்தின் பிடியில் இருக்கிற குடும்பத்தின் மக்களையும் நம்மையும் ஆண்டவருடைய திருவார்த்தையின் வழியாய் ஆற்றுப்படுத்தின ஆறுதல் படுத்தின அருமையான திரு ரஞ்சன் கனகமணி ஐயா அவர்களுக்கு மீண்டுமாக நாங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் ஆயர் பெருமக்கள் சார்பாகவும் நன்றி கூறுகிறோம். அருமையான சந்திரன் ஐயா அவர்களை குறித்து பேசுகிறான் தான் பேசிகிட்டே இருக்கலாம். மழை தூர்றதுனால ஒரு சிலர் பேச வேணாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏனென்றால் வந்த அநேகர் வெளியிடங்கள் வந்தவர்களெல்லாம் திரும்பி போக வேண்டிய சூழல்கள் என்று இருப்பதனால் ஒன்றை மாத்திரம் நான் சொல்லி நான் நிறைவு ஜெபத்திற்கு நேராக நாம் கடந்து செல்வோம்.
நான் அவரை சித்தப்பான்னு தான் கூப்பிடுவேன். எங்கள் அப்பா என்னை டைசன் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வரும்போது டேய் சித்தப்பாடான்னு சொன்னார். அன்னையிலிருந்து நான் சித்தப்பான்னு தான் கூப்பிடுவேன். நான் இந்த இடத்திற்கு வருகிற போது அவர் வந்து ஒரு நாள் என்னை பார்த்தார். அப்போ தான் எனக்கு தெரியும் அவர் இந்த ஊருக்கார் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு ஒரு சித்தப்பால நிறைய சித்தப்பாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. அவருடைய கூட பிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களெல்லாம் கூப்பிடல, சித்தப்பான்னு கூப்பிடல. ஆனால் நான் அவரை வாய் நிறைய நான் சித்தப்பா என்று நான் அழைக்கின்ற பாங்கு. ஆனால் எந்த சூழலிலுமே அவர் நான் சித்தப்பான்னு கூப்பிட்டேன்றதுக்காக ஏ என்னப்பா அப்படின்னு சொல்லி ஒருபோதும் என்னை அவர் கேட்டதே கிடையாது. ஒரு ஆயருக்கு கொடுக்க வேண்டிய கணத்தை முழுமையாக கொடுக்கின்ற ஒரு மனிதர். வேர்ல்டு விஷனில் பணியாற்றினார். இன்னும் அநேக இடங்களிலே பணியாற்றி இருக்கிறார் திருமணத்தின் வாயிலாக. தன்னுடைய பணியை நிறைவு செய்த பின்பும் அவர் தொடர்ந்து பணிக்கு செய் பணிக்கு நான் சென்று கொண்டிருந்தார். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி நான் அப்படியே வீட்டுக்கு வந்து வந்துடுவேன்யா, பிள்ளைங்க வந்து போக வேண்டாம் என்று சொன்னார் சொல்கிறார்கள் என்று சொல்லி அவர் கடைசி மாதத்தினுடைய சம்பளத்தை, மே மாதம்னா முன்னாடி ஏப்ரல் மாதத்தினுடைய சம்பளத்தை அவர் என்ன செய்கிறார், எடுத்து ஏடிஎம்லேருந்து வருகிற போது தான் இந்த நிகழ்வு நடந்தது. இது ஏன் நடந்தது என்று சொல்லி ஒருவேளை நினச்சி கூட பார்க்க முடியல, அந்த அளவிற்கு இருக்கிறது. வீட்டில் வந்து இருக்க போகிறார். தன்னுடைய மகனுடைய திருமணத்தின் போது வந்து பெண் பார்த்தவர்கள் வீடு இருந்தால் தான் பொண்ணு தருவோம்னு சொல்லிட்டாங்க. உடனே கட்டினார். ஆறு மாதத்துக்குள்ள ஒரு வீட்டை கட்டி முடித்து கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே மருமகளே வந்தார். சின்னொரு இடத்துலேருந்து ஆண்டவர் ஏற்படுத்தின மகள் மருமகளாய் வீட்டுக்கு வந்தார்கள். ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். அவைகளெல்லாம் உணர்ந்து கொண்டவராக நிறைவிலே தன்னுடைய பணிகளின் மத்தியிலும் ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்கின்றவராக இருந்தார். ஊழியக்காரராக இருந்தார். ஊழியக்காரரோடு இணைந்து ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் போய் பாட்டு பாட அந்த மாதிரி காரியங்களிலே தன்னை இணைத்து கொண்டிருந்தார். இணைத்து கொண்டிருக்கிற வேளையில்தான் ஆண்டவராகிய கடவுள் ஒருவேளை அதிக அன்பு காட்டினபடியினால் தன்னோடு இணைத்து கொண்டாரோ என்ற நிலையிலே நாம் சிந்திக்கும்படியாய் தன்னோடு கூட அவர் அழைத்து கொண்டார். இன்னும் நிறைய பேசலாம், ஆனால் நேரம் கருதி வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் குடும்பத்தின் சார்பாக நன்றி கூறி நிறைவு ஜெபத்தை நம்ம மத்தியிலே வருகின்றிருக்கிற பெரியகுளம் தெற்கு குருசேகர தலைவர் அருட்திரு ஈசாக் ஐயா அவர்கள் ஏறெடுக்கும்படியாய், அதைத் தொடர்ந்து நிறைவு ஆசீர்வாதத்தை நம்ம மத்தியிலே வந்திருக்கிற அன்பிற்கும் மரியாதைக்குரிய அருட்திரு ரங்கம் கனகமணி ஐயா அவர்களை ஏறெடுக்கும்படியாய் அன்போடு.
தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். என்னில் விசுவாசம் வைக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள் என்ற வாக்குத்தத்தத்தின்படி இதோ எங்களுக்கு முந்தி இந்த உலகத்திற்கு வந்து எங்களுக்கு முந்தி மரித்து உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை விட்டு சென்ற எங்கள் மீட்பின் ஆண்டவரே, இதோ உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. பதினாறு நாட்களுக்கு முன்பாக இந்த உலக வாழ்வின் பாடுகளை நிறைவு செய்து உம்முடைய சமூகத்திலே தன்னுடைய ஆத்துமாவை இளைப்பாற பண்ணும்படியாய் பரம அழைப்பை பெற்றுக்கொண்ட அருமையான தகப்பனாருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களை உம்முடைய கரத்திலே, அவருடைய ஆத்துமாவை உம்முடைய கரத்திலே விட்டுக் கொடுத்து மீண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர்கள் கொடுக்கப்பட்ட சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணியை செவ்வனையாய் செய்து முடிக்கும்படியான ஆற்றலை கர்த்தர் அவர்களுக்கு தந்தபடியினாலே உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிற ராஜா. இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர்களுக்கு இருந்த எல்லா ஏற்றத்தாழ்வுகளிலும் கடினமான நேரங்களிலும் நீர் அவர்களை கரம் பிடித்து வழிநடத்தி ஆண்டவரே அநேக சாட்சிகளை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் விட்டு சென்ற உம்முடைய கிருபைக்காக, அவர்களுக்கு கொடுத்த நல்வாழ்வுக்காக உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிற ராஜா. நாங்கள் நிச்சயம் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம், அவர்கள் உம்முடைய கரத்தில் இளைப்பார்கள் இளைப்பாறுகிறார்கள் என்று சொல்லி நம்பி உம்மை மனதார ஸ்தோத்தரிக்கிற ராஜா. அவருடைய பிரிவு ஒருபோதும் அவர் விட்டு சென்றிருக்கிற அவருடைய மகளையோ அவருடைய மகனையோ அவருடைய பிள்ளையின் பிள்ளைகளையோ ஒருபோதும் பாதிக்காதபடிக்கு எங்களுடைய தகப்பனார் உம்முடைய கரத்தில் இளைப்பாற சென்றிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை பெற்றவர்களாய் உமக்குள் தைரியம் கொள்ளும்படியான ஆறுதலை கர்த்தர் அவர்களுக்கு தந்தரல வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்ட சத்தியத்தின்படி இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்ல கர்த்தாவே, உம்முடைய சமாதானத்தையே இந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் பிள்ளையின் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீர் தந்தரல வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அருமையான தகப்பனாரை இழந்து வாடுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே தருகிறோம். இருதயத்தில் இருக்கிற ஆழமான வேதனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். தேவன் தாமே உம்முடைய வார்த்தையினால் அவர்களுக்கு ஆறுதல் செய்யக்கூடியவர் நீர் என்பதை ஆண்டவரை உண உணர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் அவர்களை ஆறுதல் தந்து ஆற்றல் படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தீமைகளுக்கும் தீங்குகளுக்கும் இந்த குடும்பத்தின் பிள்ளைகளை விலக்கி காத்து தகப்பனாருடைய விட்டு சென்றிருக்கிற நற்சாட்சிகளை பின்பற்றவும் அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் இந்த குடும்பத்தின் பிள்ளைகளை நீரே உம்முடைய சமாதானத்தினால் ஆற்றி தேற்றி ஆண்டவர் தாமே வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவரை இழந்து வாடுகிற ஒவ்வொரு உறவினர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மருமக்கமார்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அவருடைய நல்வாழ்வு, அவருடைய சாட்சி இந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் உறவினர்களுக்கும் இன்னும் அதிகமாய் பாடமாய் அமையவும் அவைகளை பின்பற்றி அவைகளின் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்திலே விட்டுக் கொடுக்கிறோம். மீண்டுமாய் உம்முடைய ஆறுதலும் சமாதானமும் அவருடைய மகளுக்கும் அவர் விட்டு சென்றிருக்கிற மகனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தந்தரல வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே இளைப்பாறுகிற அருமையான சந்திரசேகரன் ஐயாவை எங்களுடைய மரணமோ அல்லது உம்முடைய வருகையோ எது முந்திக் கொள்ளுமானாலும் நாங்களும் அவர்களை காண்போம் என்ற நிச்சயத்தோடு உம்முடைய கரத்திலே இந்த குடும்பத்தையும் எங்களையும் விட்டு கொடுத்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே எங்களுக்கு முந்தி உயிர்த்தெழுந்த மீட்பரின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியார் அருளக்கூடிய ஆறுதலும் தேறுதலும் சமாதானமும் நம் அனைவரோடும் சேசுவாய் குடும்பத்தின் மக்களோடும் சதா காலம் நின்று வழி நடத்துவதாக.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
தலைமையேற்று பொறுப்பெடுத்து நடத்தின அருள் திரு சேதுபதி ஐயா அவருடைய அன்பு மச்சானுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், அன்பு வாழ்த்துக்களும் போதகமா அன்பு சகோதரி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை நாங்கள் என்ன செய்கின்றோம், தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளும் கர்த்தருடைய வார்த்தையை நமக்கும் எங்களுடைய குடும்பத்திற்கும் கொடுத்த எம்எல்சி கவுன்சில் சேர்மன் ஐயா, அருப்புக்கோட்டை கவுன்சில் தலைமை குருசேகரத்தினுடைய குருவானவராக இருக்கிற அன்பு சுமைல் தான் அவருடைய ஆன்சரு. அதனால் ஐயா வந்து எனக்கு வந்து அந்த சுமைல் அவர் அதில் அதுலேயே அன்பு சகோதரர் அன்பு தம்பி வந்திருப்பதை நினைத்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். குடும்பத்தின் சார்பாக அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் என்ன செய்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு சொல்ல வேண்டும் என்றால் என்னுடைய அன்பு நண்பர் பெரியகுளம் தென்கரை குரு சேரத்தில் ஆயிரவட்ட தலைவராக இருக்கின்ற அருள் திரு ஈசாக் என்னுடைய நண்பர் ஐயா அவர்களை நாங்கள் என்ன செய்கிறோம், அன்போடு கூட என் குடும்பத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த நாளிலே அநேக இடத்தில் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக எங்களுடைய குருசேகரத்திலே சிஎஸ்ஐ எல்வுட்டு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரும் மற்றும் குருகுல ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர் அன்பு அண்ணன் அண்ணி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. ரெண்டு தலைமை ஆசிரியர் வந்திருக்கிறாங்க. அவங்க நாங்கள் என்ன செய்கிறோம், அன்போடு இருக்கிறோம். இவங்க குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற பெர்னாண்டஸ் ஐயா தெரியுமில்ல உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ஆமாம், அந்த ஊருக்கு மறக்க முடியாத ஒரு ஐயாவுடைய சம்பந்தி, அவருடைய மகளை தான் பெர்னாண்டஸ் ஐயாவுடைய மூத்த மகனுக்கு என்ன செய்திருக்காங்க, திருமணம் செய்து கொடுத்துருக்குறாங்க. அண்ணனும் அண்ணியும் நம்ம இடத்துக்கு வந்திருப்பதை நினைத்து நாங்கள் எங்கள் குடும்பத்தின் சார்பாக விசேஷமாக நாங்கள் என்ன செய்கின்றோம், வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் என்ன செய்கின்றோம், தெரிவித்துக் கொள்கின்றோம். பல இடங்களிலும் வந்திருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சாட்சியாபுரத்திலிருந்து சகாயராஜ் வந்திருக்கிறாங்க. உங்களுடைய துணைவியார் உங்கள் பிள்ளைகளும் வந்திருக்கிறாங்க. எங்கள் குடும்பத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். சபா சுரேஷனுடைய உபதேச ஐயாவும் அக்காவும் வந்திருக்கிறாங்க. பல நாட்கள் நான் ஊழியம் செய்வதற்கு முன்பாக இருந்து அவர்களை நன்றாக தெரியும். அவங்க வந்திருப்பதை நினைத்து நான் என்ன செய்கின்றேன், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கின்ற இந்த கிராமத்தினுடைய உற்றார் உறவினர்கள், வெளியிலிருந்து எங்களுடைய உறவினர்கள் வந்திருக்கின்றார்கள். அனைவரையும் நாங்கள் என்ன செய்கின்றோம், அன்போடு கூட நாங்கள் என்ன செய்கிறோம், வாழ்த்து.
எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும்.